ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சிக்கன் குழம்பு வைக்க போகிறோம். ஸோ நாங்கள் இந்த சிக்கன் குழம்புக்காக ஒரு 3/4 கிலோ சிக்கன் கறி வாங்கிட்டு வந்து க்ளீன் பண்ணியாச்சு, மஞ்சத்தூள் போட்டு வச்சுருக்குறோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேவையான அளவு வெங்காயம் வெட்டி வச்சுருக்கு சின்ன சின்னதாக. அதுக்கப்புறம் தக்காளி பழம், அப்புறம் 3 பச்சை மிளகா வெட்டி வச்சுருக்கோம். அப்புறம் கருவேப்பிலை, அப்புறம் கொத்தமல்லி தழை இருக்குது. வாங்க நம்ம சமையலுக்கு போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்மளுக்கு ஆயில் வந்து நம்மளுக்கு சூடு பண்ணியாச்சு. ஸோ அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை நம்ம அதில் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயத்தை ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா கிளறி விட்டுக்குங்க. ஸோ ஆயில் நல்லா வெங்காயத்தில் படுற மாதிரி. ஸோ அதுக்கப்புறம் ஒரு நல்லா கிளறி விட்டதுக்கப்புறம் அந்த இது நல்லா பொன்னிறமாக வதங்குற வரைக்கும் நல்லா அந்த வெங்காயம் வந்து வேகணும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வந்துருச்சு. கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிங்க. கருவேப்பிலை ஆட் பண்ணி சரி, தக்காளி பச்சை மிளகாய் இதில் ஆட் பண்ணிக்கலாம் இப்போ. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. ஸோ நம்ம அரைச்சி வச்சுருந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கழுவி வச்சுருந்த சிக்கனை ஆட் பண்ணிக்கலாம். இனி ஒரு 2 நிமிஷம் அதை மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். சிக்கன் வெந்து வந்துடும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கன் கொஞ்சம் நல்லா வெந்து வந்துருச்சு. ஸோ நம்ம இந்த டைமில் அரைச்சி வச்சுருந்த சிக்கன் மசாலாவை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதில் ஆட் பண்ணிட்டு நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இது கூட நம்ம தண்ணி ஆட் பண்ணால் நல்லா மிக்ஸ் ஆகிக்கும் அது கூட. ஸோ தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா மசாலா தண்ணி ஆட் பண்ணியாச்சு. அப்புறம் நமக்கு தேவையான அளவு அதில் சால்ட் ஆட் பண்ணிக்கிங்க. ஒரு 2 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுக்குங்க. கிளறி விட்டுட்டு அப்புறம் கொதிக்க வைக்க வேண்டியதான் மூடி போட்டு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நல்லா சிக்கன் வந்து வந்துருச்சு. தண்ணியெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா கெட்டியாயிருச்சு. கிரேவி இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். சிக்கன் நல்லா வெந்து எப்படி அழகாக வந்திருக்கு பாருங்கள். ஸோ இதுக்கப்புறம் நம்ம கொத்தமல்லி தழை போட்டு இறக்கி எடுத்துகிட்டு சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம்.
இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு சமைச்சு பாருங்கள். Thank you.